ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயம்பிளி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பட்டணத்து ராஜாக்கள் யார் என்றால் அது சிம்மராசி அன்பர்கள் மட்டுமே தாங்க. பட்டி தொட்டி எங்கும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படைபலம் சிறப்பாகவே இருக்கக்கூடும். இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி சூரிய பகவான் நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மையை தருவாருங்க. பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு 1, 2, 5, 7, 9, 12, 14, 15, 17, 19, 20, 21, 24 போன்ற தேதியில் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள். ஏன் இந்த சந்திராஷ்டம நாட்கள் நம்ம மெயினாக சொல்கிறோன்னா, முக்கியமாக இந்த நாட்களில் தான் வந்து குழப்பங்கள், டென்ஷன், கோபம் எல்லாமே வரக்கூடுங்க. இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த நாட்களில் நம்ம கடந்து போகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடும். இம்மாதம் 12/2/2024 பகல் 2:30 மணி முதல் 14/2/2024 மாலை 4:30 மணி வரை கிட்டத்தட்ட 2.5 நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் கவனத்துடன் இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனம் நிச்சயம் தேவைப்படுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு வரக்கூடும், விட்டு கொடுத்து போங்க. காதலர்களும் நிச்சயம் விட்டு கொடுத்து போங்க. வேலை செய்யும் இடத்தில் அமைதியை கடைபிடிங்க. காரிய தடைகள் விலக விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு வெளியே நீங்கள் செல்லலாம். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு பணம் வருது, அவங்களுக்கு கௌரவம், ஜீவனம், அவங்க குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் உங்களுடைய சொந்த தொழில், 6ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை தொழில், ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யக்கூடியது. இது ரெண்டுமே நம்ம முக்கியமாக நம்ம பார்க்கணுங்க. இம்மாதம் உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவதாலும் 6ஆம் வீட்டின் அதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்திலும் திக்பலம் பெறுவதால் வேலை தொழில் வந்து நல்லாவே இருக்கக்கூடுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இருக்கக்கூடும். பழைய தொழில் மீண்டும் சூடுபிடிக்கும். சுக்கிரன் சுபத்துவமாக இருக்க வணிகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அடைவீங்க. கூட்டாளிகளுடைய உதவியோட நிச்சயம் லாபமும் அதிகமாக வரக்கூடுங்க. உணவு தொழில் செய்யக்கூடியவங்க, மில்லாலை வேலையாட்கள் செய்யக்கூடியவங்க, கட்டுமானத்துறையினர், ஜவுளித்துறையினர், இரும்பு மற்றும் எண்ணெய் வியாபாரிகள், மருத்துவ வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள், பங்குச்சந்தையாளர்கள் என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண வரவு பல வழிகளில் நிச்சயம் வரும் மாதமாக இருக்கக்கூடும். புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கென்று ஒரு தனி கௌரவத்துடன் கூடிய நல்ல நிறுவனங்களில் வந்து நிரந்தரமான வேலை ஏற்படக்கூடுங்க. 6ஆம் இடம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். ஒருவருடைய அடிமை வேலை, அடிமை தொழில், ஒரு இடத்துக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடிய இடத்த வந்து சொல்லக்கூடியவர். அவர் பலம் பெற்று 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளி வட்டாரங்களில் உங்களுடைய திறமை வந்து பளிச்சிடுங்க. வேலை செய்யும் இடத்திலும் பாராட்டு பெறுவீங்கள். கம்ப்யூட்டர் துறை முதல் கவர்மெண்ட் துறையில் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் திருப்தியாகவே இருக்கக்கூடும். வாழ்க்கை வசதியாக மாறக்கூடிய மாதமாக இருக்குங்க. வெளிநாட்டு வேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் ராகு பகவானும் 9ஆம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது ஆகச்சிறந்த யோகமாகவே இருக்கக்கூடுங்க. நீண்ட நாளாக காத்து கொண்டிருந்த உங்களுடைய வெளிநாட்டு வேலை தற்போது கிடைக்க பெறுவீங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை வந்து குறையக்கூடும். வேலை மாற்றமும் ஏற்படக்கூடும். வருமானம் முன்பை விடவே அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடுங்க. குரு பகவான் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மிக சிறந்த நாடுகளில் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டு போக வைக்குங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் களத்திர பாவகம். 1000 பொய் சொல்லி பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்வது என்பதன் அர்த்தம் என்னென்னா, 1000 பேரிடம் சொன்னால் யாரோ ஒருவரால் திருமண பந்தம் நிச்சயம் கூடுங்க. அதற்கு காரணம் அதுதான். 7ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுமக்கள், ஆண் பெண் தொடர்பு, கூட்டாளிகள் இதெல்லாம் சொல்லக்கூடியது. உங்கள் 7ஆம் இடத்தின் அதிபதி கும்ப சனி பகவான், அவர் திக்பலம் பெற்று 7ஆம் இடத்திலே இருப்பதால் கல்யாண மாலை தோள் சேரக்கூடும். மனதிற்கு பிடித்தவருடன் நிச்சயம் உங்கள் குடும்பம் களை கட்டும். கெட்டி மேல சத்தம் கண்டிப்பாக ஒலிக்கக்கூடுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதல்காரகன் சுக்கிரன், காதல் இளவரசன் புதன், இந்த இருவருமே நல்ல ஸ்தானங்களில் இருப்பதால் பிரிந்த காதலர்கள் தங்களை புரிந்து கொண்டு உண்மையுள்ள காதல் ஞாபகங்களை உயிரோடு சேர்க்கும் மாதமாக இருக்கக்கூடும். மீண்டும் காதல் பயணம் தொடரக்கூடும். காதல் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் பெயர் சொல்ல ஒரு பிள்ளை வேண்டும் அல்லவா, அதனை சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் பாவகம் தாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற வேண்டும். உங்கள் 5ஆம் இடத்தின் அதிபதி தனுர் குரு பகவான், அவர் 9ஆம் இடத்தில் இருப்பதாலும் ராசியை குரு பகவானும் பார்ப்பதாலும் பிள்ளை வரத்தை இறை அனுகிரகத்துடன் பெற்று மகிழக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. உங்களுடைய திறமையால் புது விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். குரு பகவான் ராசியை பார்ப்பதும் புத பகவான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் உயரடைய செய்வார். அதிகமான பட்டங்களும் பாராட்டுகளும் வரக்கூடுங்க. மேல் படிப்பு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். குரு அருள் திருவருளாக கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் 4ஆம் இடம், அதாவது உங்களுடைய சுகஸ்தானம், வீடு, தோட்டம், ஆடம்பர வாழ்க்கை, அடிப்படை வசதியை வந்து சொல்லக்கூடிய இடம். உங்கள் 4ஆம் இடத்தின் அதிபதி விருச்சிக செவ்வாய், அவர் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதாலும் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவதாலும், ஏன்னா சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருந்தால் வீடு, இந்த கார் இதெல்லாம் லக்ஸுரியாகவே உங்களுக்கு கொடுப்பாருங்க. சுலபமான முறையில் பணம் கிடைத்து புதிய நிலம், வீடு, தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வுங்க. குடும்பத்தினருடைய ஒற்றுமை நிச்சயம் மேலோங்க கூடும். வண்டி வாகனம் நிச்சயமாக நீங்கள் நினச்ச மாதிரியே ஆசைப்பட்ட அந்த வண்டி வாகனம் மாற்றி காட்டக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதமான படப்பிடிப்பு தற்போது வேகமாக நடைபெறும். கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு வருமானமும் புதிய பட வாய்ப்புகளும் உங்களை உற்சாகப்படுத்துங்க. வெளியூர் படப்பிடிப்பு மூலமாக நன்மை அடைவீங்க. சுக்கிர பகவான் வந்து நிச்சயம் 4ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பதாலும் உங்களை பிரபலமாக்குவாருங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களங்கம் இல்லாத கழக உறுப்பினராக உங்களை வந்து உயர்ந்த பதவி வந்து நிச்சயம் தேடி வரக்கூடுங்க. சூரிய பகவான் மாத பிற்பகுதியில் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மக்கள் பணியில் களமிறங்கி மகத்தான வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கும். மொத்தத்தில் இம்மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு படைபலத்துடன் புது நம்பிக்கையுடன் ஜெயிப்பதற்கு ஏற்ற மாதமாக இருக்குங்க. பொது வழிபாடு சிவ பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்க. மற்றும் காளகஸ்திரி சென்று வாருங்கள், நாகேஸ்வரம் சென்று வாருங்கள். இது ரெண்டுமே வந்து ராகு கேது ஸ்தலங்க. ஏன்னா ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்திலும் கேது பகவான் 2ஆம் இடத்திலும் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சலை வந்து கொடுப்பாங்க. அவர்களை வந்து நம்ம அந்த வழிபாடு மூலியமாக நம்ம அதை கடந்து போகலாம். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.